ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தவெகவுடைய தற்குறி ஆதவ் அர்ஜுனா வந்து தலைவர் ரஜினியை வந்து மறைமுகமாக தாக்கி பேசியுள்ளார். அதாவது வந்து பெரிய நடிகர்கள் எல்லாம் எல்லா பேரையும் மிரட்டி வந்து ரெட் ஜெயண்ட் வந்து கம்பெனியில் நடிக்க வச்சுட்டு இருக்காங்களாம். அவங்க பேர் எல்லாம் யாருன்னு தெரியும், நான் சொல்ல விரும்பலை அப்படின்னு வேற இந்த தற்குறி சொல்லியிருக்காப்புல.
தெரியாது. பெரிய பெரிய நடிகர்கள்லாம் இன்னைக்கு மிரட்டி ரெட் ஜெயின்ட்ல சைன் போட வச்சுட்டாங்க. உங்களுக்கு யாருன்னு தெரியும், அவங்க பேரை சொல்ல வேணாம். அவங்க இப்ப நமக்கு எதிராக
டேய், உன்னை தற்குறின்னு சும்மாவாடா சொல்கிறாங்க? தலைவர் எங்கடா ரெட் ஜெயண்ட் தயாரிப்பில் நடிச்சிருக்காரு? தலைவர் படத்தை வாங்கி தான் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க ரெட் ஜெயண்ட்டு. இதில் எங்கே ரஜினி நடிச்சிருக்காரு? உங்கள் நொன்னை வந்து இருக்கார்ல, அந்த தற்குறி தான் வந்து குருவி படத்தில் நடிச்சிருக்காரு. இதெல்லாம் உனக்கு தெரியாதாடா தற்குறி? உன்னுடைய பெரிய தற்குறி வந்து திமுக பற்றி, கலைஞர் பற்றி, உதயநிதி பற்றி எப்படி புகழ்ந்திருக்காருன்னு தெரியுமா? தெரியலன்னா போய் பழைய வீடியோலாம் எடுத்து பாரு. மேலும் மாற்றம் வேண்டும் சொன்னவர் இன்னைக்கு வந்து ரெட் ஜெயண்ட் கிட்டேயே நீதாண்டா நீதாம்பா அப்படின்னு எல்லாம் அப்படின்னு சொன்ன சொன்னாரா அப்படின்னு இந்த தற்குறி சொல்லுது.
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மாற்றம் அப்படின்னு சொன்னவங்களாம் இப்ப இந்த பக்கம் போய் ஐயா நீ தான் ஏன் எனக்கு சைனா போடு, நான் ஒரு படத்தை நடிக்கிறேன்னு படத்துக்கு போயிட்டாங்க.
டேய், தற்குறிக்கு எதிராக தலைவர் எங்கடா பேசியிருக்கிறாரு? கரூரில் வந்து நாற்பத்தோரு பேர் மரணம் அடைஞ்ச விஷயத்துக்கு மட்டுமே வந்து இரங்கல் தெரிவிச்சிருப்பாரு. மாற்றம் வேண்டும்னு தலைவர் சொன்னார் அன்னைக்கு, இப்பவும் மாற்றம் வேண்டும். அதுக்காக இந்த மாதிரி தற்கொலைகளை வச்சுக்கிட்டு என்னத்தடா மாற்ற போறீங்க? சும்மா இருந்தா தலைவரை வந்து சீண்டிக்கிட்டே இருக்கிறீங்க. அதுக்கான அடியை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து உங்கள் தற்கொலைகளை வச்சு ஓட விட போறேன்டா. டேய், பொறுத்திருந்து பாருங்களா ரஜினி ரசிகர்களோட ஆட்டத்தை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.